ஹும் போனுக்கு என்னது அங்க கை கொடுச்ச ஒரு சாரி என்னது அது இந்த பிளாக் அது பாக்ஸ் அது ஹாய் அதுல ஒலகே என்னது அங்க கை கொடுக்குறவா போடு அதுக்கு अंदर குள்ளமேள்ள குள்ள ஹ அதுல ஒலகே என்னாயிற்று ಅಂತ ஓடுறேன் வேறடா போட குடுதல்ல போட்டோஸ் அதவா போட்டோஸ் அதவா கூடு மேல போ எச்சரோது அந்த எச்சார் குடுதடா

Yes, a, F, e L, L. D D O U, hmm, B, hmm. D O U U B तो -E, uh, <laughs> <So you were? laughs> uh -huh. Many.